சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிற்குள் இனி ஓ பன்னீர்செல்வம் வரமாட்டார். இறுதியான முடிவு வெளியாகிவிட்டது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியான எம்ஜிஆர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கிவிட்டார். தேர்தல் ஆணையமும் அங்கீகாரம் கொடுத்துவிட்டது. பல முறை அதிமுகவில் இணைவதற்கு முயற்சிகளை எடுத்தார். ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை. இனியும் அதிமுகவில் இணைவது பற்றியான முடிவுகளை நான் எடுக்க மாட்டேன். எனது பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு மக்களுக்கு நன்மை செய்வதற்காக புதிய கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறேன் என்பதற்கேற்ப நேற்று செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரிவித்துவிட்டார். இதில் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், விஜய் அவர்கள் முதல் மாநாட்டில் கலந்து கொள்வார். அதாவது மதுரையில் நடக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்தின் மாநாட்டில் விஜய் அவர்களும் சசிகலா, குறிப்பாக டிடிவி தினகரன் போன்றவர்கள் கலந்து கொள்வார்கள் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அப்படி கலந்து கொண்டால் தமிழக வெற்றி கழகத்துடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணி வைப்பது உறுதியாகிவிடும். நாற்பது தொகுதிகள் வரை தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தமிழக வெற்றி கழகம் கொடுத்தால் அதில் இருபது தொகுதிகளை ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் வெற்றியடைந்தால் நிச்சயம் கேம் சேஞ்சராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருவார். மக்களவைத் தேர்தலில் எப்படி பீகார் மற்றும் ஆந்திர பிரதேச முதல்வர்கள் கேம் சேஞ்சராக மாறினார்களோ அதேபோல் தமிழ்நாட்டில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேம் சேஞ்சராக கூட வருவதற்கு வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதன் காரணமாக அதிமுகவின் நிர்வாகிகள் கலக்கத்தில் இருக்கிறார்கள். அதாவது எப்படியாவது ஓபிஎஸ்ஐ மீண்டும் கொண்டு வருவதற்கு ரகசிய ஆலோசனையும் அதிமுகவில் நடந்து வருகிறது. எந்த ஒரு பயனும் கிடையாது. செல்லும் இடமெல்லாம் எடப்பாடிக்கு எதிர்ப்புகள். ஒருபோதும் அதிமுக வெற்றியடையாது என்ற முத்திரையையும் எடப்பாடி பதித்து விட்டார். அவரது சுயநலத்திற்காகவும் அவரது ஈகோவிற்காகவும் அதிமுக தோல்வியை மட்டும்தான் தழுவும். ஏனென்றால் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் கடைசி நேரத்தில் கூட அதிமுகவில் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன், எனக்கு பதவி வேண்டாம், புகழ் வேண்டாம், அதிமுக வெற்றி அடைவதற்கு நான் பயணிக்கிறேன் என்பதை கூட ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாகவே தெரிவித்து விட்டார். எடப்பாடியை இனி யாரும் விமர்சனம் செய்ய வேண்டாம் என்பதையும் தெரிவித்து விட்டார். அப்பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈகோவை விட்டு கொடுக்காமல் செயல்படுவது தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஓபிஎஸ் புதிய கட்சியை தொடங்குவது எப்படி?